ஹாய் ஸ்குவாட், இன்றைக்கி நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா லப்பர்பந்து அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேட்குறத விட அந்த கதை வந்து ரொம்ப ரொம்ப ஓ இவ்வளோதான கதை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே கொண்டு வந்த கான்செப்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. கிரிக்கெட் சம்மந்தமாக கொண்டு வந்து ரெண்டு ஊர்க்காரங்களுக்கும் இருக்கிற பெரிய டீம்னு சொல்லப்படுற டீம் ரொம்ப மட்டமாக பேசப்படுறாங்க. அந்த டீமை எப்படியாவது லெவலப் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஹீரோ வந்து போராடுறாங்க. ஆக்சுவலாக ரெண்டு ஹீரோவுமே எதிர் எதிர் டீமில் ஃபைட் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள சண்டை வருது. அப்புறம் நம்ம அட்டகத்தி அண்ணா வந்து வேற லெவலில் நொறுக்கி விட்டார். ஹரிஷ் கல்யாண் வந்து என்ன இப்படி ஒரு ரோல் பண்ணுவீங்களா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரோல் பண்ணார். செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற அந்த ஆக்டிங் பாண்டு வந்து சான்ஸே இல்லை. ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர். ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு மாமனார் மருமகன் இந்த மாதிரி ஒரு சண்டையையும் பார்க்கலாம். ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரெண்டு ஹீரோக்குள்ளே இருக்கிற லவ்வு, அந்த பாண்டு வந்து உண்மையிலே சொல்லணும் வேறு லெவலில் இருக்குது. ஒரு சில சீன்லாம் நம்மளே ஓ என்னடா இது லவ் இப்படிலாமா லவ் அப்படிங்கிற அளவுக்கு டேரக்டர் நம்மளே உள்ளே இறக்கி விட்டுருப்பாரு. படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் கிராமத்தில் ஏதாவது ஒரு கிரிக்கெட் விளாண்டுருக்கீங்க அப்படின்னா அந்த படம் உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொரு விஷயமும் நொறுக்கி விட்டுருக்காரு. படத்தோட ப்ளஸ்ன்னு சொல்கிறத விட நிறைய விஷயம் அந்த படத்தில் வந்து ஓகே செம்மையாக இருக்கே இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு உண்மையிலேயே ஒரு மாமனார் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் இது பண்ணுறாரு, ஒரு மாமனார் மருமகன் பாண்ட் வந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த கதைக்களம் வந்து வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு யாரும் விருப்பமாக இருந்துச்சுன்னா ஃபேமிலியோடு போய் பாருங்கள். படம் ஒர்த்து தான். தனிப்பட்டு போய் பார்க்கலாம். கிரிக்கெட் ஃபேனாக இருந்தால் போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு படம் எதுலேயுமே போரிங் அளவுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டு பேரோட நடிப்பும் வந்து நொறுக்கி விட்டுருக்கு. படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். பாய்.